வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலும் தேனபிஷேகமும் பாலும் தேனபிஷேகமும் பக்தர்களின் காவடியும் பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரந்தினி தேவனாகி சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. செந்தூர் கடற்கரையில் செந்தூர் கடற்கரையில் பக்தர்களை காத்திடவே பக்தர்களை காத்திடவே பார்ப்பவர்கள் மனம் மகிழ பார்ப்பவர்கள் மனம் மகிழ சூரனை சம்ஹாரம் செய்தாய் சூரனை சம்ஹாரம் செய்தாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வளமும் வந்தாய் அண்டமெல்லாம் வளமும் வந்தாய். அடியார்கள் காணும் போது அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் நீ காட்சி தந்தாய் ஆண்டியாய் நீ காட்சி தந்தாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. அப்பனுக்கு உபதேசித்தாய் அப்பனுக்கு உபதேசித்தாய் அருமை குருநாதனானாய் அருமை குருநாதனானாய். சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சேனை கதிபதியாய் தேவசேனை கதிபதியாய் தேவர்களை காத்திடவே தேவர்களை காத்திடவே திருத்தணி மலைதனிலே திருத்தணி மலைதனிலே திருமண கோலம் கொண்டாய் திருமண கோலம் கொண்டாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. முக்திக்கு வழி தேடியே முக்திக்கு வழி தேடியே முதியோரும் இளைஞர்களும் முதியோரும் இளைஞர்களும் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம். மாதவன் மருகனே நீவா மாதவன் மருகனே நீவா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.